ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பாய ச ராகுகேதுவே நமக. ஓம் நம சிவாய. உலகெங்கும் வாழும் மேச ராசி நேயர்களுக்கும் இந்த யூடியூப் சேனல், அதாவது RadhaRam YouTube channel வழியாக அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்து கூறி, இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ராசி பலன் பார்க்கலாம். என் பேர் தேன்மொழி, பொள்ளாச்சி, கோவை மாவட்டம். எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு சேரும். மேச ராசி. மேச ராசினால ரொம்ப கெத்தான ராசி தான். மேச ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான். அதனால் எப்போவுமே இந்த ராசிக்காரங்க துருதுருப்பாக இருப்பாங்க. ரொம்ப கோபம் வரும். ஏதாவது சொன்னால் போதும் உடனே டென்ஷன் ஆகிடுவாங்க. ரொம்ப டென்ஷனான ராசி தான் இது. எந்த ஒரு வேலையாகட்டும் கண்டிப்பாக இவங்களால பண்ண முடியும். இருந்தாலும் மற்றவங்க டிபெண்ட் பண்ணி அவங்க கூட சேர்ந்தா இது சரியாக பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ராசியில் சூரிய பகவான் உச்சம் பெறக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால எல்லாத்தையுமே அதிகாரத்தில் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பார். ஆளுமை திறன் அதிகம். ரொம்ப மேன்லியாக இருப்பாங்க. இந்த மேசராசிக்கார பெண்களும் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப மேன்லி மீன்ஸ் ரொம்ப ஆண்மைத்தனமாக, அதாவது எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. ரொம்ப கம்பீரமான பெண்கள், மிக கம்பீரமான ஆண்கள். மற்றவங்கள தான் அதிகாரம் பண்ணுவாங்க. இந்த ராசியில் சனி நீச்சம் பெற்றிருக்கிறதுனால இவங்களுக்குன்னு அடிமை வேலை செய்யக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக நபர்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர், டென்ஷன் பார்ட்டி, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் மிக வேகமாக செய்யக்கூடிய அமைப்பு. இவருடைய ஆளுமை மற்றும் திறன் எல்லாமே பார்க்குறப்போ ஒரு 30 வயசுக்குள்ளார இருக்கக்கூடிய இளைஞர்கள் எப்படியோ அதே மாதிரி தான் இருப்பாங்க. 60 வயசு ஆனாலும் கூட அதே மாதிரி ஒரு சுறுசுறுப்பு, நிர்வாக திறமை, ஆளுமை எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு. இந்த 12 ராசியிலேயே பார்த்தா மேச ராசி தான் முதல்லையாக வருது. அப்போ குடும்ப தலைவன், குடும்ப தலைவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளுமை திறன் இவங்ககிட்ட நல்லா இருக்கும். மிக அற்புதமான அருமையான ராசி மேச ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட மேச ராசிக்காரங்களுக்கு 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
ஆண்டின் முதற் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் மேச ராசிக்கு 11ஆம் இடத்துல, அதாவது லாபஸ்தானத்தில் இருக்கார். அதே மேச ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கார். அப்போ 2ஆம் இடங்கிறது வந்து பார்த்தா வருமானத்தை தரக்கூடிய அமைப்பு. 11ஆம் இடம் என்றாலும் அது லாபத்தை தரக்கூடிய அமைப்பில் மேச ராசிக்கு இப்போ வரைக்கும் மிக அற்புதமான காலகட்டம் தான். கண்டிப்பாக எல்லாருமே ப்ரமோஷன் வாங்கியிருப்பீங்க, சம்பள உயர்வு கிடச்சிருக்கும். வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களாம் நிச்சயமாக வெளிநாட்டு வேலை கிடச்சிருக்கும். ஏன்னா 11ஆம் இடத்துல மூல திரிகோணத்தில் சனி பகவான், 2ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான். அப்போது நிதி நிலைமை ரொம்ப நல்லாயிருக்கும், நம்ம எடுத்துக்கலாம். சரி, மார்ச் மாதத்தில் பார்த்திங்கன்னா 29ஆம் தேதி சனி பயிற்சி ஆகிறாரு. இப்போ மேசராசிக்காரங்க எல்லாமே என்ன நினச்சிட்ருப்பீங்க, கண்டிப்பாக ஏழரை சனி நடக்க போகுது, பிரச்சனை இருக்கும், அதுவும் விரைய சனி தானே முதல்ல வருது, அப்போ நிறைய பணங்க செலவாகும், கடன் வரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துகிட்டே இருப்பாங்க. மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு வர்றாரு. அதே சமயத்தில் அதே வருடத்தில், அதாவது அதே இந்த வருடத்தில் மே மாதம் 15ஆம் தேதிக்கு குரு பகவானும் வந்து பார்த்திங்கன்னா குருப்பெயர்ச்சி ஆகிறார். 2 நாள் கழிந்து வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுவும் பயிற்சி ஆகிறாரு. அப்போ மே மாதத்தில் 2 பெயர்ச்சி, மார்ச் மாதத்தில் ஒரு பயிற்சி, கிட்டத்தட்ட 3 கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி ஆகிறார். கேது, ராகு கேது நிழல் கிரகங்களோடு சேர்த்து 4 கிரகங்கள். சரிங்களா? அப்போ மிக அற்புதமான ஆண்டாக தான் மேசராசிக்கு இருக்குது. ஏன்னா குரு பகவான் பார்த்திங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். மிதுன ராசியிலிருந்து 9ஆம் பார்வை, அதாவது தன்னோட சிறப்பு பார்வையாக பார்த்திங்கன்னா மேசத்துடைய 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அங்கே தான் ராகு பகவானும் வராரு. இப்போ ராகுனாலே பார்த்தா அசுப கிரகம், சாயா கிரகம்னு சொல்லி ரொம்ப பயந்துட்டுருப்பீங்க. ஏன்னா ஏழரை சனி வேறு ஆரம்பிச்சிருச்சு. ராகு பகவான் போகிற பாதகஸ்தானத்தில் போய் அமர போகிறாரு, என்ன ஆகுமோ அப்படின்னு ரொம்ப பயந்துட்டுருப்பீங்க. ஆனாலும் குரு பகவான் வந்து 9ஆம் பார்வையில் ராகு பகவானை பார்க்கறதுனால, ராகுங்கிறது மல்டிபிள், எதாக இருந்தாலும் டபுளாக காமிக்கும், ட்ரிபிள் எப்படின்னா சொல்லலாம், 5 டைம்ஸ் 6 டைம்ஸ் அப்படிங்கிற மாதிரி மல்டிபிள் செய்யக்கூடிய ஒரு சாய கிரகம். அந்த கிரகத்துக்கு குருவினுடைய பார்வைப்படுறதுனால வருமானங்கிறது மிக அதிகமாக வரக்கூடிய காலகட்டம். குரு பயிற்சிக்கு பிறகு மேச ராசிக்கு அதிகமாக வருமானத்தை தரக்கூடிய அமைப்பை ராகு பகவான் தராருங்க.
மற்றும் 12ஆம் இடத்துல, ராசிக்கு 12ஆம் இடத்திற்குள்ள சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ரிஷபராசி பார்க்குறாரு. சரிங்களா? அப்போது நம்ம பேச்சுவார்த்தையில் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் விரைச்சனிங்கிறனால நிச்சயமாக செலவுகளை தரும். பணம் வருவாய் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் செலவு செய்ய முடியும். சரிங்களா? அப்போ அதிகப்படியான ஒரு செலவுனா ஒரு சுப செலவாக இருக்கும். ஒரு சொத்துக்கள் வாங்கலாம், இல்லை வாகனங்கள் ஏதாச்சும் வாங்கலாம். அந்த அமைப்பில் தான் ஒரு பெரும் செலவு ஆகும். அதுதான் சுப செலவு. வீட்டில் பொண்ணுக்கோ பையனுக்கோ திருமணம் பண்ணணும். அப்போது ஒரு பல்காக ஒரு அமௌண்ட்டு செலவு பண்ண வேண்டிய அமைப்பு இருக்குது. அது சுப செலவு தான். சரிங்களா? ஒரு சந்தோஷத்தை வந்து ஷேர் பண்ணக்கூடிய அமைப்பில் வரக்கூடிய செலவு. ஒரு வீடு வாங்குகிற ஒரு சொத்து, பாதி பணம் கையில் இருக்கும், மீதி லோன் போட்டு வாங்கக்கூடிய அமைப்பு. அப்போ ஒரு சொத்து வர சந்தோஷம். சரிங்களா? ஒரு வாகனம் வாங்கணும், ரொம்ப நாளாக வாங்கலான் இருக்கிறப்போ இந்த விரைச்சனி என்ன செய்யும்? கண்டிப்பாக வாங்க வைக்கும். அது ஒரு நல்ல விஷயந்தான். கார் வாங்கினா எல்லாம் ஜாலியாக வெளியே போகக்கூடிய அமைப்பு, குழந்தைங்க எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க இல்லைங்களா? சரி, அப்படி மிகப்பெரிய சொத்துக்கள் வாங்குறதுனாலையோ சுப செலவுகள் பண்ணுறதுனால தான் விரையாகிறது. அதனால் நிச்சயமாக ஒரு நல்ல அமைப்பு சனி பகவான் இந்த வருஷம் மேச ராசிக்கு தரப்போகிறாரு. குரு பகவானும் மூன்றாம் இடத்துல, ராசிக்கு மூன்றாம் இடத்துல அவர் வந்து முயற்சி ஸ்தானத்தை வெற்றிகளை செய்வார். என்ன முயற்சி எடுத்தாலும் அது சக்ஸஸ் தான் நடக்கும். சரிங்களா? ரெண்டாவது ராகு கேதுவை பற்றி பார்த்திங்கன்னா, ராகு பகவானும் மீன ராசியிலேருந்து கும்பராசிக்கு வராரு. கேது பகவானும் கன்னி ராசிலேருந்து சிம்மத்துக்கு வராரு. அப்போ ஆன்மீக பயணங்கள் செய்வீங்க. இல்லை நிறைய கோயில்களுக்கெல்லாம் போவீங்க. இல்லை வெளிநாட்டுக்கு ஏதாச்சும் ஒரு சுற்றுலா மாதிரி போயிட்டு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. மிக அற்புதமான நல்ல அமைப்பு தான் கிரகங்கள் மேச ராசிக்கு இந்த வருஷம் இருக்குதுங்க. அதனால் எல்லாமே சுபத்துவம் தான், நன்மை தான் பெறுவீங்க. ஏழரை சனி ஆரம்ப கட்டம் அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் சுப செலவுகள், சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு தான் மேச ராசிக்கு சனி பகவானும் குரு பகவானும் ராகு கேது சாயா கிரகங்கள் தருதுங்க. எந்த பயம் இல்லை. நீங்கள் வந்து கும்பிடக்கூடிய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து பலம் பெற்றிருக்கிறதுக்காக ரொம்ப செவ்வாய் பகவான் வந்து பலமாக இருக்கணும். அதுக்காக தடைகளை தாண்டி எல்லாமே வெற்றி பெறணும் அப்படிங்கிற அமைப்பில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஹனுமன் வழிபாடு பண்ணிட்டு வர்றது நல்லது. கண்டிப்பாக விஷ்ணு பகவான் கோயிலுக்கு போய் அங்கேயும் கூட ஹனுமன் இருக்கார், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. செவ்வாய்க்கிழமையில் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. தடைகள் விலகி அதாவது ராசி பலம் பெற்று எல்லாமே மிக சிறப்பான முறையில் எல்லா காரியங்களையும் தடை இல்லாமல் செய்வீங்க. எல்லாமே சக்ஸஸ் ஆகும். நன்றிகள், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். எல்லாமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். நன்றிகள், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.